ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் குட்டி லெஜண்ட். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் நகட்ஸ் தான் செய்ய போகிறோம். 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
நானே வீடியோ எடுக்கிறதுனால எப்படி இருக்கு பாரு.
1/4 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் பிரெட் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு முட்டையை பீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர் வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் பிரெட் கிராம்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சிக்கனை சின்ன சின்ன பால்ஸாக பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவரில் பரட்டிக்கலாம். எக்கில் நம்ம முக்கி முக்கி எடுத்து இப்போ நம்ம பிரெட் கிரம்ஸில் பரட்டி பரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா பால்ஸுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு ஜாலியாக சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் குட்டி லெஜண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். சிக்கன் நகட்ஸ் செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Yummy yummy.